வணக்கம், அருண் physiotherapist. இந்த வீடியோவில் flatfoot அப்படிங்கிற பாதம் வந்து தட்டையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம், அது வரதுக்குண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஷேர், ஒவ்வொரு லைக், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த flatfoot வரதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், நான் வந்து பிறந்ததுலேருந்து நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். பிறக்கும்போது எல்லா குழந்தையினுடைய பாதத்தையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதில் ஆர்ச் எதுவுமே இருக்காது, எந்த வளைவும் இருக்காது, ஒரு ஃபேட்டு மாதிரி அப்படியே ஒரு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு வயசுல அந்த குழந்தை வந்து எந்திரிச்சு நின்று நடந்து நடக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் அந்த ஆர்ச்சுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அதாவது வெறும் காலில் அந்த குழந்தை நடந்துக்க நடக்க நடக்க அந்த காலில் வந்து வெயிட் போக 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 தான் அந்த ஆர்ச்சுங்கிறது டெவலப் ஆகும். இந்த ஆர்ச் கம்ப்ளீட்டாக முழுமையாக டெவலப் ஆகிறதுக்கு 10லேருந்து 15 வயசு கூட ஆகலாம். அதனால நீங்கள் 2 வயசு இல்லை 3 வயசு ஒரு குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டு இங்கே ஆர்ச் நல்லா டெவலப் ஆகலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். என்னோட பழைய ஸ்ரீலங்காவில் நான் வேலை செய்யும்போது நிறைய பேர் அப்படிதான் வருவாங்க, வந்து ஆர்ச் டெவலப் ஆகலை. நான் சொல்லுவேன், போயிட்டு ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து பாருங்க, அது நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களுக்கு உண்டான சில ஐடியாஸ் மட்டும் சொல்லி அனுப்புவேன். குழந்தை வந்து நடக்கிறதுல ஒரு என்ன டிலே ஆச்சுன்னா அப்படின்னா ஆர்ச் வந்து டெவலப் ஆகாமல் குறைவாக டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குழந்தை பிறந்ததுலேருந்து நடக்க ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா பாதுகாக்கிறோம் பேர் வழின்னு சொல்லி ஒரு ஷூவை மாட்டி விட்டுறோம். அப்போ அந்த ஷூவோட நடக்கும்போது அந்த பாதம் வந்து முழுமையாக அதனுடைய வேலைகள் செய்ய முடியாமல் போகிறதுனால ஆர்ச் வந்து டெவலப் ஆகிறதுல டிலே ஆகலாம், இல்லை கொஞ்சம் குறைவாக கூட இருக்கலாம். அப்புறம் பேரண்ட்ஸ்க்கு யாருக்காவது உங்கள் ஃபேமிலியில் வந்து flatfoot பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு அந்த flatfoot பிரச்சனைகள் வரலாம், சரிங்களா? அப்புறம் காலில் ஏதாவது பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை முதுகெலும்புல வரக்கூடிய தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அந்த குழந்தை நடக்க முடியாமல் நடக்கிறதுக்கு டிலே ஆகுச்சு அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி flatfoot வரலாம். குழந்தை காலில் வந்து ஏதாவது இன்ஜுரி ஆச்சுன்னா அந்த லிகமெண்ட் இன்ஜுரியோ இல்லை ஃப்ராக்சரோ அந்த மாதிரி ஆகி சரியான ட்ரீட்மெண்ட், physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டாலும் ஆர்ச் வந்து டெவலப் ஆகிறதுல சான்சஸ் இருக்குது. இன்னொரு பிரச்சனை இது என்னன்னா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு flatfoot இருக்கு, ஆனால் அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பார்க்கறது தான் ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்குது, என்னால் நடக்க முடியுது, ஓட முடியுது, வர முடியுது, எல்லாம் பண்ண முடியுது, வலி பெயின்ங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ணதில்ல, பேசாம விட்டு உங்கள் லைஃப்பை பார்த்துட்டே இருங்க. சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு வந்து 15 வயசு ஆயிருச்சு, இன்னும் ஆர்ச் ஃபுல்லாகவே டெவலப் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே சமயம் நீங்கள் அடல்ட்டு ஆல்ரெடி ஆனாலும் உங்களுக்கு ஆர்ச் பிரச்சனை இருக்குது, அதனால நடக்க முடியல, வலிக்குது, ரொம்ப நேரம் நின்னா வலிக்குது அப்படின்னு சொன்னாலுமே இந்த எக்ஸசைஸ் நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து தொடர்ந்து ஒரு குறைஞ்சது 6 மாதம் ஒரு வருஷமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு முழுமையான ஒரு இது கிடைக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி flatfoot இருக்குது, உங்கள் குழந்தைக்கு இந்த flatfoot வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தை பிறந்து நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஷூஸ் வீட்டுக்குள்ளே நடக்கும்போது ஷூஸ் அதிகமாக போட்டு விடாமல் நடக்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது பீச் மாதிரி இருந்ததுன்னா, இல்லை மணல் இருக்கிற ஆறு, மணல் மாதிரி ஆறுலாம் இப்போ இல்லை, பீச் இருந்ததுன்னா அந்த மணலில் நடக்க வைங்க, சரிங்களா? அப்படி உங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, பீச்சில் எதுவுமே இல்லைன்னா இந்த ஃபோம்னு ஒன்று இருக்கும். அதாவது ரொம்ப சாஃப்டான ஃபோம் ஒன்று இருக்கும். அது ஒரு லாங்கான ஃபோம்லாம் சிலதெல்லாம் கடையில் கிடைக்கும். அதை வந்து வாங்கி அதில் நின்று நடக்க சொல்லி கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா கால் வந்து நல்லாவே ஆர்ச் வந்து டெவலப் ஆகும். இல்லை இந்த மாதிரி புல் தரையிலலாம் நடக்க வைங்க. அந்த அளவுக்கு நடக்க வச்சிங்கன்னா கால் வந்து நல்லாவே கிரிப் ஆக ஆரம்பிக்கும் போது அந்த மசில்ஸ் டெவலப் ஆகும்போது அந்த போனும் டெவலப் ஆகி ஆர்ச் டெவலப் ஆகும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு செய்யக்கூடியது. நான் இப்போ உட்காந்துட்டு இந்த ஆர்ச் எப்படின்னு செஞ்சுட்டு அப்புறம் நின்றுட்டு காமிக்கிறேன். இப்படி உட்காந்துட்டு இதுதான் ஆர்ச், இந்த இடத்துல தெரியுது இல்லைங்களா, இதுதான் ஆர்ச். இதை வந்து இப்படி குறுக்கி இப்படி குறுக்கி ஆர்ச்சை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு திருப்பி கீழே கொட்டுவாங்க. இப்படி கால் இதை வந்து நல்லா காலை பெண்ட் பண்ணி இந்த கட்டை விரல் எல்லா விரலையும் நல்லா பெண்ட் பண்ணும்போது இந்த ஆர்ச் வந்து நல்லா உயரமாகும். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்படி இதை நின்றுக்கிட்டு பண்ணலாம். எப்படி இப்போ இதே இது வந்து ரெண்டு காலையும் இந்த மாதிரி பண்ணுங்க. நல்லா தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ள வந்து ஆர்ச் வந்து பெருசாகி பெருசாகி வரும். அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா இதே காலை இப்படி மடக்கிட்டு ஆர்ச்சை வந்து வச்சுட்டு இப்படி நடக்கும் ஒரு ஃபியூ மினிட்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு டவல் போட்டுட்டு சேரில் வேணால் உட்காந்துங்க, இல்லை நின்றுட்டு இந்த டவலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிரிப் பண்ணி கிரிப் பண்ணி உள்ள காலுக்குள்ளே கொண்டு வாங்க. இப்படி இப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் காலோட மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாதத்தை உள்நோக்கி வளர்க்கக்கூடிய எக்ஸசைஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸசைஸ். இப்படி ஒரு டவலோ இல்லை வந்து பிளாஸ்டிக் பேண்டு மாதிரி வச்சுட்டு பாதத்தை வந்து உள்ளே கொண்டு வாங்க. இப்போ நான் டவல் இல்லாமல் காமிக்கிறேன். இப்படி கொண்டு வரணும். இப்படி வச்சுட்டு இந்த கையில் இழுத்து பிடிச்சிட்டு உள்நோக்கி கொண்டு வாங்க. அடுத்த எக்ஸசைஸ் ஹீல் ரைஸ் பண்ணுறதுங்கிறது. இந்த மாதிரி ஹீல் ரைஸ் பண்ணிவிட்டு 1 2 3 4 அப்படி நிறுத்திட்டு கீழே கொண்டு வாங்க. கீழே ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 அப்படி போயிட்டு கீழே வாங்க. அடுத்த எக்ஸசைஸ் வந்து இந்த ஃபுட்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணுற எக்ஸசைஸ். இந்த ஹீலை ரைஸ் பண்ணிட்டு உள் பக்கமாக ஃபுட்டை வந்து இப்படி திருப்புங்க, சரிங்களா? திருப்பி இது மாதிரி. ஓகே, உங்களுக்கு flatfoot இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ளாட் ஃபுட்டை வந்து நீங்கள் எக்ஸசைஸ்லாம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி குறைஞ்சது 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், சில பேருக்கு ஒரு வருஷம் வரலும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ணினா தான் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்கள் ஃபுட்டோட ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சு நம்ம பண்ணலாம். இன்றைக்கி ஒரு ஃபுட் பிரிண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த ஃபுட் பிரிண்ட்டில் தேதியெல்லாம் போட்டு பத்திரமா வச்சுங்க. இதே ஒரு 3 மாதமோ 4 மாதமோ கழித்து நீங்கள் இன்னொரு ஃபுட் பிரிண்ட் எடுத்தீங்கன்னா எடுத்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த உள்பக்கம் ஆர்ச்சுங்கிறது நல்லாவே தெரியும். இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்னா நீங்கள் செய்கிற எக்ஸசைஸ் நல்லாவே வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். எந்த டிஃப்ரென்ஸும் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கேயோ தப்பு பண்ணுறீங்க அர்த்தம். ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை மறக்காமல் போய் பார்த்து அவங்க மூலமாக அட்வைஸ் படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.